சாதி பேரை போட்டுக்கிட்டா, சாதி அடையாளங்களை ம- பாதுகாத்துட்டு வந்தோம்னா சாதி ஏற்றத்தாழ்வு அப்படியே தானே இருக்கும், சாதிய சண்டைகள் அப்படியே தானே இருக்கும், தீண்டாமைன்றது அப்படியே தானே இருக்கும். எப்படி இதெல்லாம் ஒழியும்? இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு என்ன வழி? சாதியை ஒழிச்சாதானே வழி அப்படின்ற கேள்வி இங்க நிறைய பேருக்கு வரும். இதுக்கான பதில் என்னன்னா, தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சாதி, அதாவது குடி அடையாளம் என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தமிழர்கள் இந்த குடிகள் எப்படி தோன்றுச்சு அப்படின்ற அந்த வரலாறை தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம தமிழர்களுக்குள்ள இந்த சாதிய சண்டைகள், ஏற்றத்தாழ்வு, தீண்டாமைகள் இதெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி தான் எப்பயுமே இருந்துட்டு இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். கிபி ஆயிரத்தி நானூறுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் மன்னர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த வரைக்கும், ஆஹ் தமிழ்நாட்டுடைய அதிகாரம், ஆட்சி அதிகாரம் தமிழர்கள்ட்ட இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம், இந்த சாதிய பிரச்சனைகள்லாம் இல்லை. இதுக்கான நிறைய ஆதாரங்கள் வரலாற்றுல இருக்கு. அதோட நாம எப்ப இந்த மாதிரி சாதிய சண்டைகள், ஏ சாதிய ஏற்றத்தாழ்வோட, ஆஹ் ஏ- இது தீண்டாமையோட எவ்வளவு நா- எவ்வளவு நாட்கள் இருக்கிறோம், இது நம்மள்ட்ட எப்ப வந்துச்சு, இந்த வரலாறையும் தெரிஞ்சுக்கணும். விஜயநகர பேரரசுன்ற தெலுங்கு மன்னர்கள் தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்து கை தமிழ்நாட்டை கைப்பற்றி ஆஹ் தமிழர்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலகட்டத்தில் தான் தமிழர்களுக்குள்ள சாதிய பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள், அதுக்கப்புறமா தீண்டாமைகள் இதெல்லாம் அப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழர்கள்ட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் கிடையாது. இது எல்லாத்தையும் தமிழர்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். விஜயநகர பேரரசு வந்ததுக்கு அப்புறம் தமிழர்களுக்குள்ள எப்படி சாதிய மோதல்கள், எப்படி ஏற்றத்தாழ்வு, இந்த தீண்டாமைகள்லாம் எப்படி வந்துச்சு, எந்த மாதிரி அவங்க இதெல்லாத்தையும் எப்படிலாம் உருவாக்குனாங்க, இந்த வரலாறு இந்த வரலாறு எல்லாத்தையும் நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். விஜயநகர பேரரசு தொடர்ந்து பாளையப்பட்ட ஆட்சி முறைகள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலையும் அஹ் இது எல்லாத்தையுமே அப்படியே தான் தொடர்ச்சியா இருந்தது. இதெல்லாம் இது எதுவுமே சரி செய்யப்படலை. இ- இன்ன வரைக்குமே தமிழர்கள்ட்ட அதிகாரம் வரல. இது வரைக்குமே இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் சரி செய்யப்படாம இருக்குன்னா, தமிழர்கள்ட்ட அதிகாரம் இல்லை. தமிழர்கள்ட்ட அதிகாரம் வந்திருந்தா இதெல்லாம் எப்பவோ சரி செஞ்சிருக்கப்படும். அதோட திராவிட அரசியலும் தலித் அரசியலும் தமிழர்களுக்குள்ள இருக்கிற இந்த சாதிய பிரச்சனைகளை எப்படி வந்து தூண்டி விட்டுட்டு, எப்படி சூழ்ச்சி பண்ணி அரசியல் செஞ்சுக்கிட்டு, சாதி ஒழிப்புன்ற அந்த சூழ்ச்சி கோட்பாட்டை வச்சு எப்படி தமிழர்கள்ட்ட இத்தனை ஆண்டு காலமாக ஆஹ் ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்க, இதை பத்தி எல்லாத்தையும் தமிழர்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வரலாறுகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா தமிழர்கள்ல யாருமே வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு கிடையாது, எல்லாருமே சமமானவர்கள் தான், சமமா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருந்தது புரியும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் தமிழர்களுக்குள்ள ஆஹ் சாதி மாறி மாறி குடி மாறி மாறி கல்யாணம் பண்ணிட்டு இருந்ததும் புரியும். அதே போல தமிழர்களுக்குள்ள தீண்டாமையும் இல்லாம இருந்தது. யா- தமிழர்கள் அடிமைப்பட்ட காலத்துலதான் தீண்டாமை, இந்த ஏற்றத்தாழ்வுலாம் உருவாச்சுன்றதும் புரிஞ்சிடும். இது எல்லாமே இப்ப இருக்கிற காலகட்டத்துல இருக்கிற தமிழர்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தமிழர்களுக்கு புரிதல் வந்துடும். தமிழர்களுக்கு புரிதல் வந்ததுக்கு அப்புறம் ஏன் சாதிய மோதல்கள் இருக்க போகுது, ஏன் தமிழர்களுக்குள்ள ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழன்ற ஏற்றத்தாழ்வு பார்வை ஏன் இருக்க போகுது, அதுக்கப்புறம் எப்படி தீண்டாமை இருக்கும், இந்த சாதிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் தமிழர்களுக்குள்ள புரிதல் வந்ததுக்கு அப்புறம் இந்த சாதிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும்.